ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொல்லிக்கு வந்திருக்கோம். இது வந்து மோட்ரு இல்லை, மானாவாரி மழை பெஞ்சால் தான் விளையிற பூமி இந்த இடம். இந்த இடத்துல இன்னும் போர்லாம் போடல. அதனால் உளுந்து விதைக்கணும்னு வந்திருக்கோம். கொஞ்சம் ஒரு சால் ஓட்டிகிட்ருக்காங்க. நம்ம ஆள் உளுந்து விதைக்கிறாரு பாருங்கள். கூட்டின்னு வந்திருக்கோம். உளுந்து விதைக்க தெரிஞ்சிருக்கேன். லாஸ்ட் டைம் நான் விர விரைச்சி விட்டேன். அந்த அளவுக்கு சரியாக எல்லாம் ஒப்புக்க ஒப்புக்க முடிஞ்சு வந்துருச்சு. இந்த ஐட்டம் ஆளே கூப்பிட்டு வந்து விதைக்க விட்ருக்கேன் கொஞ்சம். அதனால் உளுந்து அவர் விரைச்சிட்ருக்கார். அவர் கூலி ஆள் கூப்பிட்டு வந்திருக்கு. ஒரு சால் வண்டி ஓட்டும் போது இப்போ இவர் விரைச்சி முடிஞ்ச பிறகு இன்னொரு சால் வண்டி ஓட்டி ஆகணும். இப்போ எல்லாம் பக்கத்துலலாம் விதைக்கிறாங்க. பக்கத்து எல்லாத்தையுமே மானாவாரி தான் இந்த இந்த இடத்துக்கிட்ட. ஒரு சில பேர் தான் கிணறு நோண்டி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பாறை மண் கீழே மண்ணு கீழே தான் பாறை இருக்குது. அதனால் வந்து எல்லாம் போர் போடுறது கஷ்டம் இங்கே. அதனால் எல்லாம் கிணறு தான் ஒரு சில பேர் தான் நோண்டி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு இன்னும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு ஒரு ஏக்கருக்கு திட்டம் இருக்குது இது. ஆனால் கிணறு நோண்டெல்லாம் ம முடியல. இது மானாவாரி தான் உளுந்து போடுறோம். போன ஐட்டங்க போட்டதில் அரை மூட்டை தாங்க வந்தது இந்த ஒரு ஏக்கருக்கு. இந்த ஐட்டம் எதனா வருமானம்னு பார்க்கணும். என்கிட்ட போன ஐட்டம் நான் விரைச்சி கும்ப கும்பலாக விரைச்சி விட்டுட்டேன். தலையாக மண்டு போச்சு, ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல ரெண்டாவது நம்ம இதில் வந்து ஒரு தாரை வந்து அப்படியே தண்ணி நிற்கிது, ஈரம். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது தென்னை மரத்துக்கிட்ட வருது பாருங்கள். அந்தாண்டு வேறு வண்டி ஓட்டுறாங்க பாருங்கள். அவங்களது வந்து ரெண்டு பக்கமும் நெகிழ இருக்க ஒரு மட்டமான பதம் கிடைக்குது. நம்ம சைடு அந்த அந்த தென்னை மரத்து சைடில் கொஞ்சம் ஈரம் கொத கொதன்னு இதே பாருங்கள். அதே போல் நடந்து போகிற பாருங்கள். இந்த இடத்துக்கிட்ட பாருங்கள் கொஞ்சம் இதாக இருக்கும். அதே இந்த லாஸ்ட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே பாருங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் மட்டம் பதமாக இருக்கும். போக போக அந்த லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சே போச்சு. ஒரு சில இடத்துலலாம் தண்ணி இல்லை, நல்லா மொட்டு மொட்டுன்னு ஓடுது. அந்த இடத்துல முளையுமானானே தெரில. மீதி இடம் தான் கொஞ்சம் அப்படி பார்த்தா பத்த பழம் இருக்குது. எது வந்தாலும் பார்த்துலான்ட்டு தான் விதைக்குது. ஆனால் மழை வரணும். ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தாங்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாள் தாங்கும் ஈரம். இந்த ஈரத்துக்கு முளைஞ்சி வந்துடும். ஆனால் மழை வந்தால் தான் உளுந்து கிடைக்கும். இல்லைன்னா உளுந்து போச்சு. இந்த வருஷமும் ஒரு ஒரு ஐட்டம் போட்டு நஷ்டம் தாங்க ஆகுது. அது முந்தின வருஷமாச்சு ஒரு மூணு மாட்டை உளுந்து கிடச்சிது. போன ஐட்டம் அரை மூட்டை தான் கிடச்சிது இந்த ஒரு ஏக்கரில். செலவு மட்டுமே ஐயாயிரரூவாய்க்கு ஆறாயிரரூவாய்க்கு பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஏர் ஓட்டுறங்க செலவு செலவு இருக்குது.